ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் ஃபிலிம் ஆக்டர் அஜித்குமார் பற்றி தான், அவரோட சொத்து மதிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் அஜித்குமாருக்கு பர்த்டே. அவருக்கு வந்துட்டு 53வது பர்த்டே நடந்துச்சு. அதை வந்துட்டு கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அதுக்கு வந்துட்டு ஷாலினி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. 24 லேக்ஸில் அவருக்கு பிடிச்ச மாதிரி பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கோட நேம் பார்த்தீங்கன்னா டியூகாட்டி மல்டி ஸ்ட்ராண்டா V4. அந்த கிஃப்ட்டை பார்த்து ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகி அஜித் வந்துட்டு அந்த ஃபோட்டோவை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. அது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. 30 ஆண்டுகளாக சினிமா துறையில் பயணித்து வரும் அஜித் பார்த்திங்கன்னா விடாமுயற்சி படத்துக்காக 105 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் குட் பேட் அக்லிங்கிற மூவிக்காக 163 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் வர படத்துக்கெல்லாம் 200 கோடி சம்பளம் வாங்குவார்னு தகவல் வெளியாகிருக்கு. அஜித்தோட கார் பார்த்தீங்கன்னா 4 கோடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BMW adventure வந்துட்டு பார்த்தீங்கன்னா 22 லட்சம் மதிப்புள்ள பைக்கை வந்து இப்போ இவர் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இது இல்லாமல் ஆக்டர் அஜித் வந்துட்டு பார்த்திங்கன்னா பைக் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அதுலேருந்து நிறைய வருமானம் அவருக்கு வருதுன்னு சொல்லப்படுது, தகவல் வெளியாகிருக்கு. இவரோட சொத்து மதிப்பு பார்த்திங்கன்னா 400 கோடிக்கு மேல் இருக்குன்னு சொல்லப்பட்டு வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.